என்னடா உங்க கொள்கைன்னு கேட்டேன் என்னடா உங்க கொள்கை என்னடா உங்க கொள்கை அப்படின்னு கேட்டால் தளபதி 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 தலைபதி ஏ அப்படி கட்டாதியடா அப்படி கட்டாதியே எனக்கு கேட்கும் போது தலைபதி தலைபதின்னு கேட்குது அப்படி கட்டாத ஏன் அப்படி கட்டாதப்பா தளபதி தலைபதி அது சரிடா கொள்கை தலைபதி தலைவி எதுக்கடா வந்திய ஜீவி கே ஜீவி கே ஜீவி கே

ஓரமா போய் விளையாட அணியில ஊருக்கு ஊருக்க வராத ஒரு மான ஒரு காட்டு அருமைய ஒரு காட்டு ஆட வேட்டையாடி சாப்பிட்டா புளிக்கு மரியாதை அணில போய் சாப்பிட்டா என்ன அதனால என்ன பண்றது என்னப்பா பாப்பா பாப்பா அந்த மாதிரி என்ன பண்றது